ஒரு சூப்பரான சால்னா செய்யலாங்க. அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் வானலில். பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சால்னாலாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது கூட ஒரு மூணு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கிறதுக்கு ரெண்டு கல் உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின வெங்காயம் தக்காளியில் பாதி எடுத்துக்கலாம் நம்ம. மீதி பாதியில் அரை ஸ்பூன் மிளகா பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, உப்பு தேவையான அளவுக்கு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நான்ஸ்டிக்குன்றதுனால நான் அப்படியே வதக்கிக்கினேன். உங்களுக்கு சாதா வானில் இருந்துச்சு அடி பிடிச்சிதுன்னா கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து அதுக்கப்புறம் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலே அடி பிடிக்கும். அதில் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்ச வெங்காயம் தக்காளியில் ஒரு ஸ்பூன் போட்டு கடலை, பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சின்னு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணியை நல்லா சூடு பண்ணி, இது வந்து தேங்காய் புண்ணாக்குங்க, பொடியை கட் பண்ணி போட்டு அதில் இந்த தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். இப்படி தாங்க ஹோட்டலில் செய்வாங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய்லாம் தேவையில்லை. புண்ணாக்கும் உடம்புக்கு நல்லது தான். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். ரொம்ப கொதிக்க தேவையில்லைங்க, ஏற்கனவே வதக்கந்து தான். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். உண்மையிலே இந்த சால்னா செம்மையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம், பரோட்டாவுக்கெலாம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த புண்ணாக்கை சேர்த்துக்கலாம். புண்ணாக்கை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். சப்போஸ் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க நீங்கள். உண்மையிலே நீங்கள் யாரும் இதை ரொம்ப கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் ஹோட்டல் போனால் ச சாப்பிட்றது நீங்கள் இது தான். இது உங்களுக்கு இவ்வளோ நாள் தெரியாது. புண்ணாக்கு சேர்த்தேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு, ரெடி ஆகிடுது. நாங்கள் சப்பாத்திக்கு தான் சாப்பிட்டோம். நீங்களும் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.